அனைவருக்கும் வணக்கம். பங்குனி உத்திர நாட்களுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான் அமர்ந்திருக்காரு. புதிய நபர்கள் உங்களுடைய தொழிலுக்கு உதவியாக இருப்பாங்க. உணவக தொழிலில் வெற்றி பெறுவீங்க. சந்திரனுடைய ஆதரவால் சாதுரியமான ஒரு காரியங்களை நீங்கள் கொண்டு வருவீங்க. செவ்வாய் உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல இருக்கார். உணவு விஷயத்தை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வயிறு கோளாறு ஏற்படலாம். புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கார். மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். சூதாட்டம், லாட்ரி போன்றவற்றில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வீண் கவலைகள் அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு மன நிம்மதியை கெடுக்கக்கூடியதாக சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கார். உதாரத்தனமான செலவுகளை நீங்கள் குறைப்பீங்க. பொருள் சேர்க்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க ஊழியர்கள் அனுகூலமான ஒரு செய்திகள் வந்து சேரும். கேது பதினோராம் இடத்துல இருக்காரு. உறவினர்களால் உங்களுக்கு பண செலவுகள் உண்டாகும். கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த வேளையில் ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் கடன் தொல்லையில இருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்தில் புதன் சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் குரு சந்திரன் என கிரகநிலைகள் இருப்பதாலும் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவராக செவ்வாய் பகவான் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எதிர்ப்புகள் அகலும். அது மட்டும் இல்லாமல் எல்லா நலன்களும் உங்களுக்கு உண்டாகலாம். விரும்பியது கிடைக்கக்கூடியதாகவும் கூடுதல் முயற்சி தேவைப்படக்கூடியதாக இருக்குது. தனாதிபதி குருவின் சஞ்சாரத்தால் பண வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். புதிய நபர்களின் நட்பு உண்டாகக்கூடியதாக இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். அரசாங்க தொடர்பான காரியங்களில் அனுகூலமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய மந்தநிலை மாறி வேகம் பிறக்கக்கூடியதாக இருக்குது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி பெறும். அழகிய ஆடை ஆபரணங்களை நீங்கள் வாங்குவீங்க. அதிகார நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் நீங்கள் செய்யலாம். அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. உங்களுக்கு ஓரளவு பணவரவு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சினத்தை அடக்கினால் உங்களுடைய சிரமங்கள் குறையக்கூடியதாக இருக்குது. உடன் பிறப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வாகனங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாகவும் பணம் சம்பாதிப்பதில் ஆக்கமும் ஊக்கமும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சிலருக்கு பணமுடை ஏற்படுவதோடு தேவையற்ற அலைச்சல்களும் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. காரியங்களை செய்து நீங்கள் முடிப்பதில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. உயர் ஆரோக்கியம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும், வீண் செலவுகள் ஏற்படலாம். வீட்டை விட்டு வெளியே தங்க வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை அற்புதமான ஒரு மாற்றமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் விரும்பிய பொருட்களை எல்லாம் நீங்கள் சமாளித்து வரக்கூடியதாகவும் வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெரும் வெற்றிகளை அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறிது காலகட்டத்தில் புண்ணிய தலங்களுக்கு செல்ல பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வீண் மனஸ்தாபங்கள் காரணமாக நீங்கள் அதிகமாக வெளியே பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழில் முயற்சிகள் சிறந்த கரத்துடன் நீங்கள் செய்து முடிக்கக்கூடியதாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தடை தாமதங்கள் சந்தித்த பிறகு உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ரியல் எஸ்டேட் துறையில் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடியதாகும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் எரிவாயு தின நிதி நிறுவன பங்குகளில் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அரசாங்க தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்குது. வாகனங்கள் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே நல்லதாகவே உங்களுக்கு நடக்கும். ஷேர் மார்க்கெட் பிரிவிலும் கட்டிட பொருள் நிறுவன பொருட்களில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிறிய சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடியதாக இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது நீங்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற வயதான பெண்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வதன் மூலம் அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வாருங்கள். நெய் தீபத்தை நீங்கள் வழி ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து விதமான சிக்கல்களும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.